அக்கா, radha உயிரோட தான் இருக்கா. அவளுக்கு கல்யாணம் வேற ஆயிடுச்சு. தனக்கு ஆபத்து இல்லைன்னு தெரியற வரைக்கும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா தீர்மானம் பண்ணிட்டான். அவ புருஷனும் அவனோட தாய் மாமனும் உனக்காக காத்துட்டு இருக்காங்க உன்னை பாக்குறதுக்கு. போய் பாரு.
யாரு உங்க?
அவரு radha வுக்கு புருஷன், இவரு மாப்பிள்ளையுடைய மாமா.
நான் உங்களுக்கு கேட்ட பணம் கொடுத்தோம், இப்படி பண்ணிட்டாங்க.
சாரி மேடம், நீங்க கொடுத்த பணம் அவங்களுக்கு கிடைச்சிருந்ததுன்னா எங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது.
நான் கொடுத்த பணம் என்ன ஆச்சு?
பல கை மாறி வரணுமே, அது எந்த கையில தக்க போச்சோ?
கொஞ்சம் வாங்க. 10 லட்சம் ரூபாய் தேவைன்னு என்கிட்ட கேட்டிருந்தா உன் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிருப்பேனே. அவ சத்தா சாகட்டும்னு நான் கொடுத்த பணத்தையும் வாயில போட்டுக்கிட்டே மனுஷனா நீ? நீ என்ன அடிச்சு உதச்சி வாய் மூடிலான்னு பாக்குறியா? முடியாது. நீ ஒரு மிருகம்.
என் முகத்துல துப்பக்கூடிய அளவுக்கு உனக்கு கொழுப்பு வந்துருச்சா?
நீ என்ன அடிச்சு கொன்னாலும் என் பணம் கூட பார்த்து கால் துப்பும்.
மனுஷ தன்மையே இல்லாம அவங்களை மாறி மாறி அடிக்கிறீங்க. நீ ஒரு மனுஷனா?
உன் வீரத்தை காமிக்கிறதா என்கிட்ட வரான். ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிறேடா பேமாரி.
வேண்டாங்க, அவர் ஒண்ணும் செய்யாதீங்க. செய்யற வைத்தியத்தை தான் எனக்கு செஞ்சிருக்காரு.
வைத்தியமா?
ஆமாங்க, நான் அப்பப்போ நான் என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு புரியாம புத்தி பேதரிச்சு போயிடுவேன். டாக்டர் இது ஹிஸ்டீரியான்னு கண்டுபிடிச்சாங்க. அப்படியெல்லாம் வரும்போது என்ன சுயநினைவுக்கு கொண்டு வர கண்டத்துல மாறி மாறி அலையணும்னு டாக்டர் தான் இவங்க கிட்ட சொல்லிருக்காங்க. அதான்.
ஓ, அப்படியா?
ஆமாங்க, இந்த வியாதிக்கு நிரந்தரமா ஒரு முடிவு கட்டணும்னு பாக்குறேன், முடியல.
அதான் நாங்க வந்து சேர்ந்துட்டோமே, நிரந்தரமா ஒரு முடிவு கட்டிட வேண்டியதுதான். என்ன அங்கிள்?
ஆமா மாப்பிள, இது எப்ப வருது எதுக்காக வருதுன்னு தெரிஞ்சுக்காம போனா நாம இங்க வந்து என்ன பிரயோஜனம்? நாங்க வர சம்பந்தியம்மா.
என்ன அனுப்ப சொல்லிட்டேன்.
அதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. ஆனா உன்னுடைய சாவுனால அவனுக்கு கிடைக்க போற லாபம் என்ன? தேவகி என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணதனுடைய நோக்கம் என்ன? அதுதான் எனக்கு மர்மமா இருக்கு.
அக்காவை கை நீட்டி அடிச்சானே, அப்பவே அவன் மண்டைய பொளந்த மர்மத்தை கண்டுபிடிச்சிருப்பேன். தடுத்து
அவசரப்படாத. சிக்கல்ல இருந்து அவளை காப்பாற்றணுமே தவிர விடுபடவே முடியாத நிலைமையை நாமே ஏற்படுத்தக்கூடாது.
என்ன செய்யணும்?
முதல்ல அவன் மௌனத்தை கலைக்கணும். அதுக்கப்புறம் தான் நாம என்ன செய்ய முடியும்னு முடிவு செய்ய முடியும். அந்த வேலையை என்கிட்ட விட்டுடு.
அவன் பழைய காதலன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு காலத்துல உனக்காக ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்தவன் அதிர்ஷ்டவசமா இந்த வீட்டுக்கு சம்பந்தியா வந்திருக்கிறான். பழைய உறவை புதுப்பிக்க முயற்சிக்கிறான். அப்படித்தானே?
ஆமாங்க, நான் அவரை தெரியாத மாதிரி நடந்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். என்னோட கஷ்டங்கள் என்னோடவே போட்டும், அதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஏன் துன்பப்படணும்?
அழகான முடிவு. ஆனா உன்னை அவன் அவ்வளவு சீக்கிரம் நம்பிடுவான்னு எனக்கு தோணுது.
அதுக்காக நான் என்ன செய்ய முடியும்?
நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், அதை எங்கிட்ட விட்டுடு. இந்த ஜென்மத்தை மட்டுமில்லை, ஏழு ஜென்மத்திலையும் அவன் உன்னை நினைக்காம இருக்கபடியா பண்ணிவிடு.
ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தகே பிராணாநாயம்யா மம பாக்த நமஸ்தே
மேனேஜர்,
பரமேஸ்வர.
வேணாமா இந்த விசேஷம்?
செத்து போன எங்க முதலாளிக்கு திரி அதுதான். தேவையம்மா, ஐயர் கிளம்புறாரு. அரிசி காய்கறி தட்டை உன் கையால் அவர் கொடுமா. எடுத்து கொடுமா. நீங்க வரப்படலாம்.
மேனேஜர், அம்மாவை என்ன செய்ய சொன்ன?
ஒரு மனைவி செய்ய வேண்டிய வேலையைத்தான் செய்ய சொன்னேன். இந்த அம்மாவுக்கும் என் முதலாளிக்கும் இருந்த சம்பந்தம் 20 வருஷமா இந்த வீட்டுல இருக்கிற எனக்கு கூட கிடையாது.
என்ன வளர்?
கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டுட்டீங்க. அதுக்கு விளக்கம் தர வேண்டியது என் கடமை இல்லையா? அதனால சொல்றேன், செத்து போன என் முதலாளிக்கு இந்த பொண்ணு பொண்டாட்டி மாதிரி.
மேனேஜர்,
அது தெரியாது சம்மதி. எங்க முதலாளி சாகிற வரைக்கும் அவர் பொண்டாட்டி மாதிரி இந்த அம்மா இருந்ததுனாலதான் சொத்துக்கெல்லாம் இந்த அம்மாவை கார்டியனா நியமிச்சாரு. இந்த விஷயம் எனக்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியும்.
அந்த மாதிரி எத்தனை வருஷமா?
சுமார் 2 வருஷம் இருக்கும். ஆனா எங்க அம்மாவோட துரதிருஷ்டம், இவங்களுக்கு ஒரு குழந்தை குட்டி கூட இல்லாம போயிடுச்சு. இருந்திருந்தா சட்டப்படி சொத்துல பங்கு கேட்டு இருக்கிறார்.
ஹலோ சம்பந்தியம்மா, உங்ககிட்ட ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. இவர் சாதாரண ஏழையோட காதலின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் மேனேஜர் சொன்னோன்னு தெரியுது நீங்க ஒரு பெரிய பணக்காரருடைய இது.
இப்போது நான் யாருன்னு புரிஞ்சுட்டு அது மறுபடியும் மனசை பலவீனப்படுத்திக்கிட்டு குழப்பாது.
என்னுடைய பலகீனம் இருக்கட்டும், நீங்க பலசாலியா இருக்கிறத பத்தி எனக்கு ஆட்சேபனை இல்லை. பட் ஒன், ஒரு பெண்ணுடைய பலம் தன்னுடைய கற்பை காப்பாத்திக்கிறது இருக்கணுமே தவிர அதை வித்து காசு பண்றதுல இருக்கக்கூடாது. சம்பந்தியமா,
கற்போட வாடுற பெண்ணுக்கு அரிசி பருப்பெல்லாம் யாரும் இனாமா கொடுக்கறது இல்லைங்க. கட்டிக்கிற துணிக்கும் இருக்கிற இடத்துக்கும் காசு வாங்காம யாரும் விடுறதும்
இந்த தேவைகளுக்காக ஒருத்தி வழி தவறி போயிருந்தா அது மன்னிக்கப்பட வேண்டியதுதான். ஆனா ஒருத்தர் தேவை இல்லைங்கிறதுக்காக வழி தவறி போன மாதிரி நடிக்கிறது இருக்கே, அது மன்னிக்க முடியாத குற்றம் சம்பந்தியம்மா.
எதையும் கற்பனை பண்ணிக்கிட்டு மறுபடியும் மனசு போகுது. I'm sorry, I'm sorry sir. நான் எங்க முதலாளிக்கு ஆசை நாயகிதான் நீங்க.
அண்ணவன் நானாலும் ஆடோட்டும் சின்னவன் நானாலும்.
யோ மூக்குத்தி, இல்லையாங்க
சரிங்க, நேற்று பயந்து ஓடுன நீ என்னடி தனவாட்டம் பேசுற?
உன் மேல எனக்கு இது வந்துருச்சு. அல்வா சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு. இன்னைக்கு உன் மேல எனக்கு காதல் வந்துருச்சு.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் காதலிக்க மாட்டேன்.
வெள்ளிக்கிழமை தான் நான் காதலிப்பேன்.
உனக்கு நேத்தெல்லாம் ஏன் இந்த உணர்ச்சி வரல?
நேற்று வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச பையன் ரங்கான்னு அவரை லவ் பண்ணலாம்னு நினைச்சேன். அவர் லாய்க்கே இல்லை, நீ தான் நமக்கு லாய்க்கு. முதல்ல அல்வா, அப்புறம் இந்த பாரு, பாய் தலகாணி ரெடியா இருக்கு. இன்னைக்கு
இது பப்ளிக் பார்க்கு. ஆள விடு.
பரவாயில்ல, விட மாட்டேன்.
எங்க இருக்கானே அவனை பிடிச்சிக்க.
எனக்கு ரங்க வேண்டாம், மூக்குத்தி தான் வேணும்.
ஐயோ, ரங்க ரொம்ப நல்லவம்மா, அவனை பிடிச்சிக்கம்மா, என்ன விடு.
ரங்க ரொம்ப நல்லவர் தானே? பொய் சொல்ல மாட்டார்ல, ஏமாத்த மாட்டார்ல? இப்ப ஏன் ஏமாத்தினாரு?